ஒரு அதாவது ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பத்தஞ்சு வயசில் ஒருத்தர் சாதகம் பார்க்க வர்றாருங்க. ஐம்பத்தஞ்சு வயசில் சாதகம் பார்க்க வர்றாரு. அவர் வந்து கூலி வேலை, அடிமை தொழில், கூலி வேலை சம்பளம் தான். இப்படி சம்பாரித்து சம்பாரிச்சே என்ன சொல்கிறது, இடம் வாங்கினார், வீடு கட்டினார், நல்ல நிலைமைக்கு வந்தார், நல்ல மனசாட்சியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் பாருங்கள், அவர் வந்து யார் எதையுமே வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு எதிராக நடக்க மாட்டார். பசங்க பிள்ளைகள யாராக இருந்தாலும் சரி, உண்டா உண்டானது என்கிட்ட இவ்வளோதான்ப்பா இருக்கு வச்சுக்கோங்க, இவ்வளோ தான் என்னால் செய்ய முடியும், நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் சம்பாரித்து பொழைச்சுங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. எல்லாமே சம்பாதிக்கிறத பூரா மகன்கிட்ட கொடுத்துருவார். மகன்கிட்ட, மனைவிட்ட, மற்றவர்கிட்ட எல்லாமே கொடுத்து கொண்டு கொடுத்துருவார். அவரு அவருக்குன்னு எதையுமே சேர்த்தி வச்சதே கிடையாதுங்க. அவருக்குன்னு எதையுமே சேர்த்து வச்சது கிடையாது. வாழ்க்கையில் வந்து சம்பாரிச்சதை பூரா பசங்க, பிள்ளைங்க, மனைவி இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வர்றாரு. ஆனால் பாருங்கள், அவரோட சாதகத்தில் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தா ஐம்பத்தஞ்சு வயசுங்கும்போது பத்து கூடிய திசை வருதுங்க அவருக்கு. பத்து கூடிய திசை வரும்போது பத்தாம் இடத்து கூட பத்து கூடவே ரெண்டாம் இடத்துலேருந்து திசை ஓட்டுறாரு. இவ்வளோ காலமாக வந்து ஆனால் நம்ம சேமித்து வைக்கணும், பின்னாடி நமக்கு வேணும், நம்ம எதிர்காலத்தில் வந்து நம்ம கஷ்டப்படுவோம்னு அவர் நினைக்கவே இல்லைங்க. ஆனால் இறைவனடி பாதம், இது தெய்வ வழிபாடு வச்சுக்குவார், தெய்வ நம்பிக்கை உள்ளவர், எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு ஆசைப்படுவாருங்க. இந்த கலியுகத்தில் வந்து அப்படிலாம் யார் இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. ஆனால் அவர் பார், அவருடைய வாழ்க்கையில் சம்பாரிச்சதை மனைவி மக்கள்கிட்ட கொடுத்துருவார். அவருக்குன்னு எடுத்து வச்சதில்லை, அவருக்குன்னு சேமிச்சு கிடையாது. ஆனால் இறைவனை நம்பினார். ஏன்னா அவர் சொல்லுவார், எல்லாம் என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, எல்லாம் சம்பாரிச்சு போகிறோம், பசங்க பிள்ளைங்க எங்கள் மனைவிட்ட கொடுத்துட்டேன், என்கிட்ட எதுவுமே இல்லை. அவங்க வயசானதில் பார்ப்பாங்க பார்க்க மாட்டாங்கிற அந்த நம்பிக்கையில் எனக்கு கிடையாதுங்க. என்னங்க, எனக்கு இறைவன் எனக்கு இறைவன் நல்லதை பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் அவர் வாழ்ந்துக்கிட்டே இருந்தாருங்க. சம்பாதிக்கிறதெல்லாம் பசங்க பிள்ளைக்கு கொடுத்துருவார், வீட்டுக்காரமாக கொடுத்துருவார். அவர்கிட்ட பத்து காசு வச்சுக்க மாட்டார். வெளியில் போனாலும் மனைவிட்ட போய் காசு வாங்கிட்டு தான் போவார் செலவுக்கு. அப்போ சொல்லுவாங்க எல்லாருமே, அவங்க சொந்த பந்தமெல்லாம், நீங்கள் இப்படி போகிறது மகா தப்புங்க, நாளைக்கு வயசான காலத்தில் விழுந்துட்டிங்கன்னா யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி சொத்து சுகம் காசு பணம் உள்ளவங்களே பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஆள் வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து எல்லாத்தையும் சம்பாதிக்கிறது பூரா கொடுத்துட்றீங்க, நாளைக்கு வந்து எதோ ஒன்றா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், எனக்கு இறைவன் இருக்காருமா, எனக்கு இறைவனை என்னை காப்பாற்றுவார், எனக்கு நம்பிக்கை முழுசாக இருக்குது அப்படிம்பார். ஆனால் அப்படி தான் சொல்லிகிட்டு இருப்பார். ஆனால் எந்த இதுக்கும் கவலைப்பட மாட்டார். வருமானம் சம்பாதிக்கிறது, தொழில் பண்ணுறது எல்லாமே கொண்டு பிள்ளைங்க பசங்க கொடுத்துருவார். அப்போவே மாசானா பிரித்து கொடுத்துருவாருங்க. இந்த இவ்வளோ வருமானம் இந்த வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவார். அது பசங்க பிள்ளைகளே சொல்லுவாங்க, அப்பா நீ சேஃப்டி பண்ணிக்க, உன் பேரில் வச்சுக்க, உன் பேரில் இடம் வாங்கு, இப்படிலாம் கொடுக்குறது வந்து தப்பு, நாளைக்கு வந்து எனக்கு ஆசை இருக்கும், என் மனைவிக்கு ஆசை இல்லாமல் போய் கொடுக்க உங்களை ஹெல்ப் பண்ண முடியாது சொல்லுவார். அப்பா அதெல்லாம் பரவாயில்லப்பா அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடுவார். இது பாரு, இந்த நல்ல எண்ணமாக இருந்த மனிதனுக்கு பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கரகம் என்ன செஞ்சு தெரியுமா? ஆனால் அவருக்கே தெரியாது. அவருக்கு அந்த அந்த ஐம்பத்தஞ்சு வயசில் பத்து கூடிய திசை வந்துச்சு. பத்து கூடிய திசை வந்த பின்னாடி என்ன ஆகி போச்சு, வயசானவர் தான் கார் வண்டியில் போவார்.
பத்து கூடிய திசை வந்துச்சு நிலராசியை பார்க்குது. எப்படிங்க நிலராசியை பார்க்குது? பத்து கூடிய திசை வந்து நிலராசியை பார்க்கும்போது கொஞ்சம் காசு வச்சுருந்தது நிலத்தில் போட்டார். அப்படியே நிலத்தில் போட்டு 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 பெருக்கி பெருக்கி என்னங்க அந்த பசங்க பிள்ளைங்க சொன்ன மாதிரியே குறைஞ்ச வச்சு ஒரு ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி ரூபாயில இடம் வாங்கி வீடு கட்டிட்டாருங்க அவர் பேரில். எப்படி இறைவன் பிரபஞ்சம் கொடுத்துச்சு பார்த்தீங்களா? ஆனால் அவர் யதார்த்தமாக இருந்தார். என்னை என்னை இறைவன் காப்பாற்றுவார், கடவுள் காப்பாற்றுவார், இந்த பிரபஞ்சம் காப்பாற்றுவார், இப்படி தான் நான் அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அந்த பத்து வயசில் வந்து அந்த ஐம்பத்தஞ்சு வயசில் வந்து பத்து கோடி திசை வந்துச்சு. அது நிலராசியை பார்க்குது. நிலத்தில் எந்த சோசியர் சொன்னார்னு தெரியல. நீங்கள் நிலம் வாங்கி விற்றுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம், ஜெயிச்சிடலாம், வயசான காலத்தில் கண்டிப்பாக ஜெயிக்கலாமான்னு சொல்லி சொன்னதுனால நிலம் வாங்கி வாங்கிங்க இன்றைக்கி நல்ல நிலைமையில் இருக்கார். இன்றைக்கி ஒன்றரை கோடி ரூபா பக்கம் சொத்து அவர் பேரில் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்க பிள்ளைங்களாம் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க, பார்த்துக்கிறாங்க, செஞ்சுக்கிறாங்க. பார்த்தீங்களா? அவருடைய உள்ளம் என்ன? அவருடைய உள்ளம் ஒரு மனசு, அவர் தெளிவான உள்ளம், தெளிவான மனசு. இந்த பிரபஞ்சத்தை நம்பினாருங்க, தெய்வத்தை நம்பினாருங்க, அவர் அவருடைய குலதெய்வத்தை நம்பினாருங்க. இன்றைக்கி அவர் வாழ்க்கையில் எப்படி ஜெயிச்சிட்டார்? நம்பிக்கை இல்லாமல் சேர்த்து சேர்த்து வச்சு எல்லாமே போயிடுச்சு. இவர் நம்பினார் தெய்வத்தை. எனக்கு இறைவன் இருக்காருங்க, என்னை காப்பாற்றுவார் அப்படி தான் நம்பினார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல முறையில் அந்த வயசான இடத்துல வச்சுருக்கிறாங்க பசங்க பிள்ளைங்க வீட்டுக்காரம்மா. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து இந்த எழுபத்தி எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. தெளிவாக பேசலாம். வாழ்க வளமுடன்.